பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்.
மருந்துக்கு கட்டுப்படாத கிருமிகள் உலக சுகாதாரத்திற்கு ஒரு பெரும் அபாயம். 3 நாள் காய்ச்சல் வந்தாலே பலர் மருத்துவமனைக்கே செல்லாமல் ஆன்டிபயாட்டிக் மாத்திரைகளை தாங்களாகவே வாங்கி உட்கொள்கின்றார்கள். ஆனால் இச்செயலால் எதிர்காலத்தில் எந்த ஒரு மாத்திரையும் வேலை செய்யாத நிலை உருவாகலாம் என்பதை நாம் உணர வேண்டிய நேரம் இது. இன்று நாம் அறிந்து கொள்ளப் போவது மருந்துகள் ஆன்டிபயாட்டிக்ஸ் எவ்வாறு உயிரணுக்களால் எதிர்க்கப்படுகின்றன, இதன் விளைவாக என்ன ஆபத்துக்கள் ஏற்படுகின்றன மற்றும் அதை தவிர்க்க நாம் என்ன செய்யலாம் என்பதை குறித்து பார்க்க போகின்றோம். ஆன்டிபயாட்டிக் எனும் நோய் உயிர் முறி என்பது என்ன? ஆன்டிபயாட்டிக் என்பது ஒரு வகை மருந்து. இவை நம் உடலில் உள்ள பாக்டீரியா போன்ற நோய்களை கொன்று அழிக்கவோ வளர்ச்சியை தடுக்கவோ பயன்படுகின்றன. உதாரணமாக நாம் பயன்படுத்தி கொண்டிருப்பது போல அமோக்சிலின், டெட்ராசைக்கிளின், சிப்ரோஃப்ளாக்சாசின் இவை அனைத்தும் ஆன்டிபயாட்டிக் வகை மருந்துகளே. எதிர்ப்பு உருவாகும் முறை: ஒரே ஆன்டிபயாட்டிக் மருந்தை தவறான முறையில் அல்லது தேவையின்றி அடிக்கடி நாம் பயன்படுத்தினால் என்ன நடக்கின்றது தெரியுமா? சில பாக்டீரியாக்கள் அந்த மருந்துக்கு எதிர்வினையாற்றி உயிர் பிழைக்கும் சக்தி பெறுகின்றன. பிறகு அந்த மருந்து வேலை செய்யாது. இதைத்தான் antibiotic ressistance என்கின்றோம். இந்த எதிர்ப்பு தன்மை ஒரே உயிரணுவில் துவங்கி பிற உயிரணுக்களுக்கு பரவி மருந்து செயல் இழப்பை ஏற்படுத்துகின்றது. உலகளாவிய பிரச்சனை. உலக சுகாதார நிறுவனம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன கூறுகின்றது? ஆண்டுதோறும் சுமார் 50 லட்சம் பேர் மருந்து எதிர்ப்பால் பாதிக்கப்படுகின்றார்கள். 2050ஆம் ஆண்டிற்குள் இந்த பிரச்சனை புற்றுநோயை விடவும் அதிகமான உயிர் இழப்பை ஏற்படுத்தக்கூடும் என கணிக்கப்படுகின்றது. எதிர்ப்பு காரணமாக ஏற்படும் பிரச்சனைகள். சாதாரண நோய்க்கு கூட பல நாள்கள் மருத்துவமனை அனுமதி தேவைப்படலாம். சிறுநீரக பாதிப்பு, காசநோய் முதலியவைகளுக்கு மருந்து வேலை செய்யாமல் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். சிகிச்சை முறையில் நீண்ட காலம், அதிக செலவு, அதிக மருந்துகள் தேவைப்படும். புற்றுநோய் மற்றும் அறுவை சிகிச்சை இவை அனைத்திலும் தடைகள் ஏற்படக்கூடும்.
இதனை தவிர்க்கும் வழிகள்: மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு மருந்து குறிப்பிட்ட நாட்கள் எடுத்தால் போதுமென்றால் அதை முழுமையாக முடிக்க வேண்டும். நோய் இல்லையெனில் அல்லது வைரஸ் காரணமானது என்றால் ஆன்டிபயாட்டிக் தேவையில்லை. விவசாயத்திலும் கால்நடைகளுக்கும் அவசியமின்றி ஆன்டிபயாட்டிக் கொடுக்கவே கூடாது. சுத்தம், தடுப்பு ஊசிகள், சத்தான உணவு இவையும் நோய்களை தடுக்கும். நிறைவாக, மருந்துகள் வாழ்க்கையை காப்பாற்றும் ஆற்றல் உடையவை. ஆனால் அவை தவறாக பயன்படுத்தப்படும் போது எதிர்த்தாக்கம் உயிரையே நசுக்கும் நிலைக்கு கொண்டு போகலாம். அதிக மருந்து அதிக ஆபத்து என்பதே உண்மை. விவேகமாக மருந்துகளை பயன்படுத்துவது நம்மையும் எதிர்கால தலைமுறையையும் பாதுகாக்கும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.